எங்களுக்கு இப்பத்தைய அரசியல் வரலாற்றில் எங்களுக்கு அர்ஜுனாவை விட கதைக்கிறதுக்குரிய அரசியல்வாதிகள் யாருமே இல்லை. இன்னொரு விஷயம், இன்னொன்று நான் இன்றைய நடந்த அந்த டிசிசி மீட்டிங் சம்பந்தமா ஒரு கருத்தையும் இதில் பகிர்வு செய்கிறேன். தம்பிராசா என்பவர் அவர்தான் முதல் இந்த குழப்பவாதி என்று சொல்லி இப்ப அவர் பெயர் எடுத்துக்கொண்டு குழப்பத்தில் வந்து கொண்டிருக்கிறார். குழப்பவாதி, அவருக்கு பேர் வந்து குழப்பவாதி. அவர்
உண்மையிலே அது ஒரு இதுக்கு பிறகும் அவர் அந்த பதவியில இருக்காமல் தானாக இடமாற்றம் கேட்டு போனார்னா இந்த சமூகத்துக்கும் இந்த சுகாதாரத்துறைக்கும் உண்மையிலே அது பெரிய ஒரு முன்னேற்றமா இருக்குன்றது என்னுடைய தனிப்பட்ட கருத்து.
வந்து எனக்கு வந்து டாக்டர் வந்து இன்னும் நீண்ட காலத்துக்கு எங்களுக்கு வந்து 50 வருஷம் 40 வருஷத்துக்கு அவர் நிக்கணும்.
சீனோருக்கு நான் போனான் தான், சீனோரை பார்த்து நான் தான். அப்ப சீனோர் வந்து இப்போ ஒரு வேற ஒரு ஊழல்வாதிகளால தனிப்பட்ட ஆளுக்கு பயங்கரமா பெருசா கட்டி இப்ப திறமை ஆக்கி அது நோர்வே தான் கட்டி கொடுத்தோன்னு சொல்றாங்க. சீனோரை வந்து கட்டி கிடக்கு. அப்ப அது தனியாளுடைய கையெல்லாம் இப்ப போயிருக்க ஒரு அரசியல்வாதிகளால. அப்ப இப்பதான் இந்த டாக்டர் தெரியும் வேற ஆளுடைய கையெல்லாம் இருக்கண்டு போட்டு. அது கொடுக்கல.
மற்றது இன்னொரு பிரச்சனை, ஓமண்ணா, இன்னொரு பிரச்சனை இருக்குன்னு சொன்னால், இப்ப அந்த ஒதுக்கப்பட்ட காசுல வந்து இப்ப உதாரணத்துக்கு இந்த குளத்தை அதாவது யாழ் மாவட்டத்துக்கு தண்ணி கொண்டு வரதுக்கு தானே செய்யப்பட்டிருக்கு.
அப்ப அதே மாதிரி
அப்ப இதுல வந்து அவைகள் என்ன சொல்றேன், இன்னொரு குளம் ஒன்றையும் வந்து அங்க புனரமைச்சு கொண்டிருக்கிறான்னு சொல்லி ஒரு கதை ஒன்று இருக்கா. இவருக்கு அதை என்ன குளம் பண்ணி இவருக்கு தெரியாம இருக்கு, குளத்தின் பேர் தெரியாம இருக்கிறதா, வேறு ஒரு குளத்தின் பேரை சொல்றேன், ஓ பிள்ளையா சொல்றேன்.
தெரியா தெரியா தெரியா
அப்ப இதுல வந்து இவருக்கு வந்து தெரியாது. இப்ப உங்களுக்கு நெடுக போய் வார உங்களுக்கு பேர் தெரியும் தானே, ஆனா பிள்ளையா கேட்கிறேன்னு சொன்னா உங்களுக்கு அதுல என்ன நடக்குன்றத பற்றியான இதுகள் எல்லாம் தெரியாது. அப்படி ஒரு இடத்துல வந்தோன்னா இன்னொரு நீர்த்தேக்கத்தை வந்து உருவாக்கி, ஏன்னா நீருக்கு பஞ்சம் இல்லை. இப்ப எங்கட தண்ணீர்கள் நீர்கள் எல்லாம் போய் கடல்ல தான் போய் கலந்து கொண்டு இருக்குது. கூடுதலா கடலுக்கு தான் போகுது, கடலுக்கு போய் வீணா போகுது. அப்ப அதை வந்து உங்களால செய்யற முறைமைக்கு வந்து குளங்களை வந்து புனரமைக்கிற, இப்ப நிறைய குளங்களுக்குள்ள வந்து காணி பூமியெல்லாம் வந்து இருக்கு. சில குளங்களுக்குள்ள வந்து அவைகள் வீடுகள் எல்லாம் இப்ப நிர்மாணிக்கப்பட்டிருக்கு. அதுகளெல்லாம் இந்த இதுகள் பிரச்சனை இருக்கு. இதுகளை நீங்க அரசாங்கங்களோட நியமிச்சு சில காட்டு பகுதிகளை தண்ணீர் தேக்கங்களை தேக்கி நீங்க அந்த குளங்களா கொண்டு வரலாம். இப்ப யாழ் மாவட்டத்துக்கான தண்ணிக்கு வந்து ஏதோ ஒரு குளம் ஒன்று உருவாக்குறேன்னு சொன்னவே அந்த குளத்தை நீங்க புனரமைச்சு நீங்க அதுக்கான தண்ணியை அப்படி கொண்டு போகலாம் தானே. அப்ப அதுக்குரிய வேலை திட்டம் காசு ஒதுக்கி இருக்கு தானே.
கொண்டு போகலாம்.
4500 கோடின்னா கொஞ்சம் நஞ்ச காசு இல்லை, அப்ப உங்களுக்கு காணும். ஆனா உங்களோட அசமந்த போக்கால அதெல்லாம் செய்யாம இருக்கிறீங்க.
ஊரலில் இருந்தா நீங்க தண்ணி போகுது. ஊரலில் இருந்தா பாக்ஸர்ல தண்ணி பாக்ஸர் பழுதா போச்சு. அந்த கிராமம் 1400 பேருக்கும் தண்ணி இல்லை அந்த கிராமத்துக்கு பாக்ஸர் தான் கொண்டு போகும்.
சரி, அப்ப நான் கேட்கிறேன், அந்த இடத்துல அந்த போர்வெல் போட்டு பெரிய நிலத்தில இருந்து தண்ணி எடுக்க இல்லாத நிலைமை ஒண்ணு அந்த இடங்கள்ல எனக்கு தெரியாது எனக்கு.
ஓ, அந்த இடத்துல இருக்கு. ஆனா பைப் லைன் ஃபுல்லா செய்து போட்டாங்க. அந்த மாதிரி கிளீனா செய்து வச்சுக்கிறாங்க லைன் பைப். தண்ணி அடிச்சா உடனே தண்ணி அங்க வர்றதுக்கு இருக்கு.
இப்ப பவுசரால நீங்க டேங்கிக்கு தண்ணி அடிக்கணும், அப்படித்தானே?
ஆனா கிளீனா தண்ணி எடுக்கிற
டேங்கிக்கு தண்ணி ஏற்றணும் குடிநீருக்கு.
தண்ணி அடிக்கும், தண்ணி ஏற்றணும்.
அப்ப உங்களுக்கு அப்ப நார்மலா தோட்டம் துறவுகளுக்கு அதுக்கு தண்ணி இருக்கு, அது ஓகேயா? அப்படியா?
அதுக்கும் தண்ணி இல்லை. அந்த தோட்டத்துறவுகளுக்கு மழை வந்தா தான் தண்ணி. நல்ல விளைச்சல் இடங்கள். ஆனா அந்த ஊர் மக்கள் வந்து நல்ல ஒரு முன்னேற்றத்துல கோழி வளர்க்கறது, ஆடு வளர்க்கறது, நல்ல விவசாயங்கள் செய்யறது.
எந்த இடம்னு சொன்னீங்க?
வட்டுக்கோட்டை கார்னர்னு சொல்லி.
வட்டுக்கோட்டை கார்னர். Okay okay okay.
அப்ப டாக்டர் போன அந்த இடமெல்லாம் போனவர்.
அப்ப
டாக்டர் அந்த இடமெல்லாம் போய் பார்த்தவர். என்ன பார்த்துட்டு வந்தான் இந்த சீனோரை பார்த்துட்டு தான் வந்து கேட்டார். அப்ப அப்பா சீனோர் என்ன, சீனோர் வந்து ஒரு தனி ஆள்கிட்ட கொடுத்துருக்கேன்னு சொன்னார். கேள்விப்பட்டோம். அந்த ஊர் மக்கள் சொல்லி தனி ஆள்கிட்ட கொடுத்தார். அப்ப அந்த ஊர் பெரிய ஒரு ஆள்கிட்டையும் நம்பரை வேண்டி டாக்டர்கிட்ட நம்பரை வேண்டி கொடுத்து நான் டாக்டர்கிட்ட அடிச்சு விடணும் கலைக்கிறேன்னு சொன்னவர்.
இந்த இவர் மறுக்கா நிக்கிறார் அண்ணா. இவர்கிட்ட Chelladurai super அண்ணா, அவன் கதைங்கண்ணா.
Okay Suresh, thank you Suresh. சரி.
ஓகே ஓகே, நீங்க நில்லுங்க நில்லுங்கண்ணா. செல்லத்துரை அவர் போயிட்டார். மற்றதார் கதைக்கிறீங்க? இவர் நெப்போலியன் வந்துக்கிறார், கதைங்க. நெப்போலியன் கதைங்க. நெப்போலியன் கதைங்க. சரி, ஓகே. வேற யார்? ஜஸ்ட் அண்ணா, நீங்க சொல்லுங்கண்ணா. கதைக்கிறாக்கள் வரைக்கும் இடம் விடுவோம், மற்றபடி கதைப்போம். திலீப் எதுவும் கதைக்கிறீங்களா? ஹலோ.
இல்ல இல்ல.
சரி சரி. அப்போ மற்ற ஆக்களை, இப்போ மற்ற ஆக்களுக்கு அப்படியே இடம் விடுவோம். தேவையண்டா அப்படி வாங்கல.
ஆமாம் ஆமாம், நான் இறங்குறேன்.
Okay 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 okay. மற்ற சந்திரன், மற்ற இவர் அண்ணா கதைங்க. இப்போ வந்திருக்கிறார் ஆனந்த்.
வந்து சாப்பிட்டு படுத்தவங்க வந்து சாப்பிட்டு.
ஆனந்த் சொல்லுங்க. ஹலோ, வணக்கம் ஆனந்த்.
எல்லாம் இறங்கி ஓடிட்டு.
ஆனந்த் வணக்கம்.
ஆனந்தனா சாப்பிட போயிட்டேன்.
அஞ்சு பேர் வருவார் ரகுராம் அண்ணா.
வணக்கம் சுரேஷ், வணக்கம் அன்பு அன்புக்கினிய உள்ளங்கள் அனைவருக்கும் மாலை வணக்கம்.
வணக்கம் வணக்கம். வணக்கம், வந்தனம் வந்தனம்.
வணக்கம் அண்ணா, வணக்கம். வாங்கோ.
பிஸ்மில்லா ராம்மால் ரஹீம்.
நேற்று காத்தோட காத்தா நத்தார் அப்பாவோட அடிபட்டு போயாச்சு.
ஓகே.
இன்றைக்கு ஒரு ஆய்வு பார்த்த நிகழ்ச்சி யாருடையான்னு சொன்னா ராமனேஸ்வரன், கனடாவில இருந்து.
ஆமாம்.
உண்மையிலேயே அந்த சமன் பத்திரம்ன்றது இந்த பேர் வந்து நான் நினைக்கிறேன் சாவச்சேரி மூட்டம் கொஞ்சம் கடுமையாக அடிபட்ட பேருன்னு நினைக்கிறேன். வைத்திய வடக்கு வடக்குந்த வைத்திய சுகாதார திணைக்கள அதிகாரியா இருக்கணும்.
அவர்தான் அவர்தான்.
உண்மையிலேயே அது ஒரு இதுக்கு பிறகும் அவர் அந்த பதவியில இருக்காமல் தானாக இடமாற்றம் கேட்டு போனார்னா இந்த சமூகத்துக்கும் இந்த சுகாதாரத்துறைக்கும் உண்மையிலேயே அது பெரிய ஒரு முன்னேற்றமா இருக்குன்றது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஏனென்று சொன்னால் இன்றைக்கு இருக்கிற வடக்கு வைத்தியசாலைகளை நீண்ட திட்டங்களோட, அர்ச்சனா சொல்ற மாதிரி நீண்ட திட்டங்களோட நீண்ட எதிர்கால நலன்களோட அபிவிருத்தி செய்ய வேண்டிய முழு பொறுப்பும் அந்த வைத்திய அதிகாரிகளை சார்ந்ததுதான். குறிப்பாக இன்றைக்கு அந்த ராமேஸ்வரன் சொல்லியிருந்தார், ஒரு மூன்று வருத்தங்கள் ஒரு பிரதான வருத்தங்களா இன்றைக்கு இருக்குது வடக்குல சரி உலகத்துல சரி. அந்த மூன்றாவது கிட்னி பிரச்சனை, ரெண்டாவது இதய பிரச்சனை, மூன்றாவது என்னன்னு சொன்னவர் மைத்திரி அரசாங்கத்தின் மைத்திரி அரசால வந்து ஒரு தனியார் கிட்னி வைத்தியசாலையே தன்னுடைய பிரதேசத்துல கட்டியிருக்கிறார் சீனாவை கொண்டு மைத்திரி அரசாங்கம்.
அப்ப ஒவ்வொரு நாட்டு அரசாங்கங்களும் அந்த ஆளுமை மிக்க பாராளுமன்ற உறுப்பினர்களும் தங்கள் மக்கள் நலன் சார்ந்த வைத்தியத்துறையை மேம்படுத்தியிருக்கிறார்கள்.
Thanks, sir. Thank you.
ஆனா எங்களோட வடக்குல மட்டும் நாங்கள் இன்றைக்கும் எதிர்கால திட்டங்கள் இல்லாமல், கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு பதிலே இல்லாமல், வெக்கி தலைகுனிஞ்சு எங்களோட சமூகத்தை முன்னேற்ற வேண்டிய சுகாதாரத்துறையை இன்னைக்கு பாதாள உலகத்துல தள்ளி கொண்டுதான் சத்தியமூர்த்தி ஐயாவிலிருந்து எல்லாரும் இன்றைக்கு வடக்குல தாங்கள் தான் சுகாதார நடவடிக்கையை சரியா செய்கிறோம் என்று சொல்லி இன்றைக்கு கன்னடங்களை பரப்புரை செய்து கொண்டிருக்கிறோம். காலப்போக்கில் உண்மையிலேயே நேர்மையான இப்படியான உயர் எண்ணம் கொண்ட எங்களோட சமூக சிந்தனை கொண்ட மாற்றத்துக்குரிய வரைக்க தான் இந்த சமூகமும் எங்களோட சேர்ந்து கைகோர்த்து, இன்றைய அரசாங்கமும் அதை குறிப்பாக வந்து சந்திரசேகரன் ஐயாவும் கைகோர்த்து இந்த சமூக மாற்றத்தை சிந்திப்பினோம். உண்மையிலேயே இன்றைய அந்த கூட்டத்துல சந்திரசேகரன் ஐயான்ற ஆளுமையும் நடுநிலையான போக்கும் இனிவார காலங்களில் அந்த அரசாங்கத்துக்கும் மக்களுக்குமான ஒரு இணக்கமான ஒரு பிணைப்பை உருவாக்குறதுல அவற்றை கருத்துக்கள் மிக ஆரோக்கியமாக இருந்தது. வடக்கு சுகாதாரத்துறை இதே போக்குல போகுமாக இருந்தால் இறைவனால கூட காப்பாற்ற முடியாதுன்றதை எங்கட கனடாவை சேர்ந்த ராமேஸ்வரன் ஐயா, ராமணீஸ்வரன் ஐயா வடிவா ஆய்வுல சொல்லியிருக்கிறார். இந்த மாற்றங்கள் கட்டாயம் உருவாக்கப்பட வேணும், உருவாகும். குறிப்பா இப்ப ஒரு அரை மணி நேரத்துக்கு முதல் அந்த கூட்டத்துல இருந்த ரெண்டு பேர் என்னோட தொடர்பு கொண்டவ, அர்ச்சுனாவோட தொடர்பு எடுத்து தாங்கன்னு சொல்லி நான் அவைக்கு சொன்ன விஷயம், நானே தொடர்பு கொள்ள முடியாத கட்டத்திலான் இருக்கிறேன். நீங்கள் அவருடைய இமெயிலுக்கு உங்களோட கடிதத்தையோ, நீங்கள் ஏன் அவரோட தொடர்பு கொள்ளணுன்ற விஷயத்தையோ அவருக்கு இமெயில்ல நீங்க பர்சனலா அனுப்புங்கோ, நிச்சயமாக அவர் உங்களோட தொடர்பு கொள்வார் என்று. இப்படித்தான் உண்மையிலேயே இன்றைக்கு அரசாங்க தரப்பா இருந்தா கூட, அரசாங்க அதிகாரிகளா இருந்தா கூட, அர்ச்சுனாவுடைய அந்த நேர்மையான செயற்பாடுகளும் மக்கள் மீதான, மக்கள் நலன் மீதான அவருடைய ஆளுமையும் அந்த மக்களுக்கு ஏதோ ஒண்ட இந்த அதிகாரிகள் மூலமாகவும் தன்னூடாகவும் அரசாங்கம் ஊடாகவும் அந்த மக்களுக்கான ஒரு நல்ல ஒரு எதிர்காலத்தை உருவாக்கணுன்ற சிந்தனைக்கு அந்த இடத்துல இருந்த ரெண்டு பேர் என்னோட தொடர்பு கொண்டு அதை தொடர்பை ஏற்படுத்தி தர சொல்லி கேட்டிருக்கிறேன். இப்படித்தான் மாற்றங்கள் உருவாகுது. எங்களுடைய நேர்மையான செயற்பாடு நிச்சயமாக மக்கள் நலன் சார்ந்ததாக இருந்தால் முரணான நேர்மையற்ற அரசு அதிகாரிகள் இன்றைக்கும் அப்படியே தான் இருப்பின. 2024க்கு பிறகு என்றாலும் அவை இனியும் மாறையில்லை என்று சொன்னால் நிச்சயமாக அந்த அரச பதவிகளில் காலப்போக்கில் அவர்கள் நிலைத்து நிற்க முடியாது. அந்த அரச பதவிகளில் இருந்து நிச்சயமாக அவர்கள் அகற்றப்படுவார்கள் இந்திய அரசாங்கத்தால.
அப்ப மாற்றங்கள் நிச்சயமா உருவாகத்தான் போகுது. அதுக்கு மக்களும் பெரிய எதிர்பார்ப்போடு இருக்கினம். இதை விட சிறுநாயாண்ட விஷயங்களை நாங்கள் தொடர்ந்து கதைச்சு கொண்டிருக்க இயலாது, அது மக்களை பார்த்து கொள்ளட்டும் ஒரு முடிவுக்கு தான் நான் வந்திருக்கிறேன். இப்ப நாங்கள் அவையை பற்றி கதைச்சு விமர்சிக்கிறதுக்கு அப்பால சமூகம் அவையிட்ட கேட்க வேண்டிய கேள்விகளையும் நியாயமான விஷயங்களையும் கேட்டுக்கொள்ளட்டும். நான் அடிக்கடி சொல்ற மாதிரி ஒரு செயல்தான் ஒரு மனிதனை இனங்காட்டும் நல்லவரா கெட்டவராண்டு. 15 வருஷமாக இருந்த அவருடைய செயல் இனியும் மாற்றமடைந்து முதல் அபிவிருத்தி குழு கூட்டத்தை விட இந்த அபிவிருத்தி குழு கூட்டத்துல ஒரு முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்குது. என்னுடைய தன்னுடைய பிரதேசம் என்றபடியாக எனக்கு தெரியல. இதை விட ஆளுமையாக அவர் சில சில மாற்றங்களை உருவாக்கவில்லையானால் காலப்போக்கில் மக்கள் அவர்களுக்கான தீர்ப்பை கட்டாயம் கொடுத்தே ஆகணும். இவ்வளவு தான் இன்றைக்கு என்னுடைய தரப்பால் கதைக்கக்கூடிய விஷயங்கள். மற்றது இன்னொன்று சொல்லி வைக்க விரும்புகிறேன். ஏற்கனவே அர்ச்சுனாவும் பல இடங்கள்ல கூறியிருக்கிறார், இந்த தளங்களையும் வந்து சொல்லியிருக்கிறார். ஆறாவது தன்னுடைய பேரை பாவிச்சு ஒரு ரூபா காசு கேட்டா கூட யாருமே கொடுத்து போடாதீங்கோ. எந்த தளத்திலையும் எந்த நபருக்கும் என்னிலிருந்து யாருக்கும் எந்த அனுமதியும் இல்லை. அர்ச்சுனான்ற ஒரு ஆளுடைய பேரை பாவிச்சு பொருளாதார ரீதியாக பணத்தையோ நிதியையோ உருவாக்குறதுக்கோ இல்லாட்டி ஏதோ ஒரு குழுவை உருவாக்கி அந்த குழுவினூடாக புலம்பெயர் தேசத்திலிருந்து வடக்குக்கு நிதி அனுப்புறதுக்குன்ற எந்த ஒரு அனுமதியையும் அர்ச்சுனா எவருக்கும் வழங்கவில்லை. நீங்கள் வேறு வேறு இடங்கள்ல போய் தொடர்பு கொண்டு நின்று போட்டு நாளைக்கு அதுல வார பிரச்சனைகளுக்கு நீங்களும் கொடுத்தவையும் வாங்கினவையும் தான் பொறுப்பொழிய நாங்கள் எவரும் அதுக்கு பொறுப்பாளிகள் அல்ல. ஏனென்றால் இன்றைக்கும் எனக்கு சில சில இடங்கள்ல இருந்து அழைப்புகள் வந்தது. இப்படி சில சில இடங்கள்ல பணங்களை பெறுவதற்கான சில விஷயங்கள் நடந்து கொண்டிருக்குது, நீங்க என்ன சொல்றீங்க என்று. நாங்கள் சொன்ன விஷயம், நாங்கள் அர்ச்சுனாக்கு ஆதரவான எண்ணங்களையும் கருத்துக்களையும் சூழலையும் உருவாக்குறதுக்கான தளங்கள் தான் ஒழிய பொருளாதார ரீதியான எந்த ஒரு நிதி திரட்டலுக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. கொடுக்குறவையும் வாங்குறவையும் எந்த தளத்துல கொடுக்கணுமோ அங்கேயே அதை கதைச்சு கொள்ளுங்கோ. அங்க அந்தந்த தளங்களில் நடக்கிற எந்த பிரச்சனைக்கும் நாங்கள் பாத்திர பொறுப்பானவர்கள் அல்ல. இதை நான் மிக தெளிவாக இந்த இடத்துல பதிவு செய்ய விரும்புகிறேன். யாரும் யாருக்கும் அர்ச்சுனாக்கு கொடுக்கணும்னு சொல்லி ஒரு ரூபா காசு கூட கொடுக்காதீங்கோ. அவரது முகநூல்ல நீ தேவைன்னு சொன்னால் அவரோட நேர தொடர்பு கொள்ளுங்கோ. அவர் அதுக்கான சில சில ஒழுங்குபடுத்தல வடக்குல நிச்சயம் செய்வார். அதுக்கு பிறகு புலம்பெயர் மக்கள்கிட்ட இருந்து பெரும் உதவியை அவர் கேட்பார். அப்போதைக்கு நீங்க அந்த உதவியை வழங்கிக் கொள்ளுங்கோ. அது வரைக்கும் நேர்மையற்ற இடங்கள்ல போய் நீங்கள் எந்த ஒரு ஒரு ரூபா காசை கூட இழந்துடாதீங்கோ. நன்றி.
சரியான கருத்து ரகுமான் அண்ணா. ரகுமான் அண்ணா நல்ல ஒரு கருத்து சொல்லிட்டு போறீங்க, மிக்க நன்றி. அதுதான் நான் டக்குனு வந்து நான் இருக்கா இதைத்தான் எங்கள்கிட்ட அர்ஜுனா சொல்லிக்கொண்டே இருக்கிறார். இன்றைக்கு எத்தனையோ முறை அர்ஜுனாவோட கேட்டு அர்ஜுனா அந்த காசு விஷயத்தை காய்ச்சாலே திருப்பி என்னோட கதைக்க வாராத அளவுக்கு போயிட்டாரு. அப்ப அதோட அந்த காசு விஷயத்தை கதைக்கிறதே இல்லை இதுவரைக்கும். உண்மையில நான் இந்த மனசை விட்டு சொல்றேன், இதுவரைக்கும் நான் அர்ஜுனாவுக்கு ஒண்ணுமே நான் கொடுத்த கிடையாது. எத்தனையோ முறை கேட்டு கேட்டு ஐயோ தேவாசன்னா வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், ஒரு மனுஷன் வந்து வேணாம்னு சொல்ற அளவுக்கு அந்த அந்த மனுஷன் ஒரு குணம் ஒன்று வந்துட்டுது. ஆன முறையில இப்ப ரகுநாதன் அண்ணா சொல்ற மாதிரி தயவு செய்து யாருமே யாருக்குமே கொடுக்காதீங்கோ காசு. இதைத்தான் நான் திருப்ப சொல்ல வாரேன். வேற ஒண்ணுமே இல்லை.
அவர் இந்த தளத்திலே சொல்லியிருக்கிறார் தன்னுடைய சொல்லுங்க அண்ணா.
இந்த யூடியூபர்ஸ் சொல்லுங்கண்ணா. இந்த யூடியூபர்ஸ் உறவுகள் வந்து இதுல நின்றா நீங்கள் உங்களோட தளத்துல எழுதிக்க இதை போடுங்க வந்து. இது வெளி புலம்பெயர் தேசங்களில் வேற அந்த டாக்டருடைய பேரை வச்சு எங்கேயும் புலம்பெயர் தன்ற இடத்தை போய் கதைச்சதா கப்பியல்லான அதை வச்சு நீங்க ஒரு தலையங்கமா போட்டு செய்யுங்க. அவ்வளவுதான் நான் சுருக்கமா சொல்லுவேன். வந்து எனக்கு வந்து டாக்டர் வந்து இன்னும் நீண்ட காலத்துக்கு எங்களுக்கு வந்து 50 வருஷம் 40 வருஷத்துக்கு அவர் நிற்கணும். நின்று எங்களுக்கான தீர்வு திட்டங்கள் இதில் வரைக்கும் இனி டாக்டருக்கு ஒரு களங்கம் மாற அளவுக்கு நாங்கள் நடந்து கொள்றதோ அதுக்கு முற்படுறதோ அந்த களங்கத்தை ஏற்படுறதுக்கு துணை நிற்கிறதாயோ இருக்கக்கூடாதுன்றதான் இந்த விருப்பம் வந்து. ஓகே, எனவே நாங்கள் இப்போ எங்கட தளத்தில் கூட நாங்கள் டாக்டருக்கான தேவை என்னன்றதை தான் நாங்கள் சொல்லுவோம். நாங்கள் டாக்டர் இப்படி இப்படி பிரச்சனைகள் இருக்கு, என்னென்ன இதுக்குள்ள இருக்கிறன்றதை தான் நாங்கள் சொல்றோம். மற்றது நீங்கள் ஒரு காலத்தில் ஒரு கட்சிகள் எல்லாம் அமைச்ச பிறகு அது நீங்கள் டாக்டருக்கு நேரடியாக அங்கே அவங்களோட தொடர்பு கொள்ளணும். அவ்வளவுதான் எங்கட அவருக்கான இதாக இருந்து நாங்கள் செயல்படுறோம்.
ஆனா சுரேஷ், சாரி நான் குடுக்கிறதுக்கு சுரேஷ் சுரேஷ் சுரேஷ்.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
ஆனா எந்த தளத்துக்கும் இனி டாக்டர் போக மாட்டார். இந்த சுரேஷ் தளத்தை விட எந்த ஒரு டிக்டாக் தளத்துக்கும் அவர் போற டவுல்ல இல்லை.
யா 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 யா
இனி போகவே மாட்டார். எந்த தளத்துக்கும் அவர் வர்றதுக்கு இனி இல்லை, சான்ஸ் இல்லை. அடிச்சே சொல்லி போட்டார், இனி ஒரு தளத்துக்கு நான் போற மாதிரி இல்லை, அது இதெல்லாம் நான் நிப்பேன் ரெண்டு போட்டு. ஆன முறையில தயவு செய்து இதைத்தான் திரும்ப திரும்ப சொல்றேன். ஏன்னு சொன்னா இப்ப அவர் கேட்டவர் அவங்கள்ட்ட யாராவது நீங்க கொடுத்தாக்கள் தயவு சொல்லுங்க. அப்போ டாக்டர் உங்கள்ட்ட எனக்கு கொஞ்சம் காசு வேணும், எனக்கு கொஞ்சம் இது பெட்ரோல் அடிக்க வேணும், உடுப்பு போட வேணும், சாப்பிட வேணும், ஹோட்டல் போகணும், யாராவது கேட்டேன்னு சொல்லுங்க. அப்போ அவர் கேட்டேன், நீங்களா தானே ஐயா கொடுத்தீங்க, அவர் கேட்டு கொடுத்தீங்களா? இல்லையே. ஒரு மனுஷன் கேட்காம நீங்கள் காசை கொடுத்து போட்டு டாக்டர் களவெடுத்து போட்டார், கடவுள் சுத்தி மாத்து பண்ணி போட்டார், இவ்வளவு லட்சத்தை வண்டி போட்டார், இவ்வளவு கோடியை வண்டி போட்டார், இவ்வளவு மில்லியனை வண்டி போட்டார். உதயன் இந்த மாதிரி ஒரு இதை கயக்கிறீங்க. அவர் கேட்டு ஒரு ஆள் ஆறாவது சொல்லுங்க.
அப்படி பிரச்சனைகள் இனியும் வரக்கூடாது. அதாவது வந்தா தேவதாசன், அதாவது வந்து தேர்தலுக்கு முதல் இப்படியான பிரச்சனைகளை கொண்டு வந்த மாதிரி இவர் இனி ஒரு எம்பிக்கு வந்த பிறகு இப்படியான ஒரு பிரச்சனைகளை கொண்டு வந்து நீங்க அரசியல் ரீதியாக மாத்திரமல்ல அரசு ரீதியாகவும் அவருக்கு ஒரு சங்கடங்களை கொடுக்காத அளவுக்கு நீங்க இருக்கணும். ஏன்னு சொன்னா அவர் வந்து எங்கேயுமே நல்ல ஒரு சுத்தமான நீர் மாதிரியான ஓட்டத்தை தான் அவர் அரசியல் ஓடிக்கொண்டிருக்கணும் வழியே அவருக்கு இடையில வந்து அழுக்கள் கலக்க விடுற அளவுக்கு இருக்கக்கூடாது. அதான் எங்கட நோக்கம் அது.
இருக்கக்கூடாது, இருக்கக்கூடாது. ஓ, ஓ, ஓ,
நாங்க இதுக்காண்டி தானே இவ்வளவு கஷ்டப்படுறது, இவ்வளவு நின்று நாங்கள் ஒவ்வொரு தருமே நின்று இதுல பாடுபடுற ஒவ்வொரு தரும் வேலை. இப்ப பாத்தீங்கன்னா ஜேடிஎல் இதுக்குள்ள இல்ல உண்மையா ஒரு கதைக்கு சொல்றேன்.
இந்த பாடு வர்றது கத்துறா கொள்றது எதுக்காண்டி? இதுக்காண்டி தான்.
இப்ப ஒரு கதைக்கு சொல்றேன், ரவுராமண்ணா கூட இப்ப சில வேலை முடிஞ்சிருக்காது. அவர் அப்படி ஜேடிஎல் சொன்னா ஜேடிஎல் கடையில நிக்குது, நான் கடையில நிக்கிறேன். ஒவ்வொருத்தருமே வந்து ஒவ்வொரு தொழில்களை நின்று நாங்கள் இவ்வளவு செய்யறோம்னு சொன்னா இதுல காரணம் என்னன்னு சொன்னா இனி டாக்டருக்கு இப்படியான அழுக்கள் வரா விடாத அளவுக்கு நாங்கள் அணையா நின்று செயல்படணும்.
ஓ
திருப்பவும் நாங்கள் அப்படியான ஒரு இதுக்குள்ள இனிமேல் டாக்டருக்கு வந்து அப்படி இதெல்லாம் வந்து ஒரு 2 மாதம் ஒரு மாதத்துக்குள்ள வேண்டிய கதைகளை ஒரு சரம் இப்பவே ஒரு சரம் எடுக்கிறே இல்லை.
டாக்டர் காசு அனுப்பாதீங்க, டாக்டர் கொடுக்காதீங்க, டாக்டர் கேட்பாரு கொடுக்காங்க.
அப்ப இனிமேல்
எப்படி அதை கேட்டு உதாரண பழத்தை சொல்லுங்கப்பா.
இல்ல மற்றது இப்ப யாராவது இப்ப காசு கொடுத்தாங்களோ அவங்க வந்து எங்களோட கதை கட்டும்.
அவர் கேட்டவர் ரெண்டு கதை கேட்டோம்.
என்ன ரீசன் நாங்கள் காசு திருப்பி கேட்கிறோம்?
டாக்டர் எங்கள்கிட்ட கேட்டவர், எங்கள்கிட்ட இவ்வளவு அனுப்ப சொன்னவர், இந்த இது இதுதான், இந்த இதுதான், இதுக்கு ஒரு அவ்வளவு காசு அனுப்பு, இதுக்கு ஒரு 4 லட்சம் அனுப்புன்னு கேட்டு ஒரு ஆறான ஒரு ஆள் சொல்லட்டும் பார்ப்போம். நீங்களா சேர்க்குறீங்க, நீங்களா செயல்படுறீங்க, நீங்களா கதைக்கிறீங்க, நீங்களா அனுப்பி போட்டு டாக்டர் களவெடுத்து போட்டாரு, எங்கள்கிட்ட சுத்தமாத்து பண்ணி போட்டாரு, எங்களை ஏமாத்தி போட்டாரு.
என்ன ஆனா அது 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 அவையில் மட்டும் தான் கேட்கல. காசு கொடுத்தாக்கள் இது வரைக்கும் கேட்கல. அப்படி யாரும் காசு கேட்டா எங்க களத்துக்கு ஒருக்கா வந்து நாங்கள் காசு கொடுத்து நாங்கள் காசு
எனக்கு சொல்ல வெக்கமில்லை.
அதை உறுதிப்படுத்தி கதை கேட்டார்.
காட்டு அதுல ஒரு 4 பேர் தானே கதைக்கணும்.
எனக்கு இது சொல்றதுக்கு எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லை. நான் கேட்டு, நான் டாக்டர் 2-3 முறை கேட்டு அவர் மறுப்பு தான்
இல்ல தானே ஒரு 4 பேர் தான் அதுல கதைக்கணும்.
4 பேர் என்ன 4 பேர்ட்ட விஷயத்தை வச்சு 4 மாசமா ஓட்டி கொண்டிருக்காங்க.
தெரிஞ்சிருக்கிறார் எனக்கு.
என்ன விடுங்கோ.
இல்ல 4 பேரும் வந்து உதவி செய்யாத ஆக்கள், அதான் பிரச்சனை. 4 பேரும் வந்து உதவி செய்யாத ஆக்கள் தான் இதை பற்றி கதைக்கிறது.
நேற்று முந்தின நாள் காய்ச்ச இடத்துல இவ்வளவு காசு இருக்குது சொன்னேன். ஆனா தேவையில்லாம 19 வழக்கை போட்டு வச்சுக்கிறாங்க. அந்த வழக்கு தான் எனக்கு நியாயமா போகும், அதை பற்றி பிரச்சனை இல்லை. தயவு செய்து என்ன சொல்லி என்ற பேரை சொல்லி யாருமே உங்க சேர்க்கணும்னு சொல்லி போடுங்க.
அவங்களோட கதையை விடுங்க, அவங்க பைத்தியக்காரர்.
ஓகே.
மற்றதானே நான் என்ன ஒன்று இதுல சொல்ல விரும்புறேன். இப்ப இந்த தளத்துல பர்சனலா பிரத்யேகமாக இந்த தளம் தான் சுரேஷுக்கோட பயணிக்கிறேன் அங்கீகாரத்தோட இருக்கிற ஆட்களாரும் வேறு இடங்கள்ல போய் நின்று கருத்தை சொல்லாதீங்கோ. நீங்கள் இந்த தளத்தின் அங்கீகாரத்தோட போய் வேறு இடத்துல நின்றீங்கன்னு சொன்னால் சுரேஷ் தளத்துல நின்ற அர்ச்சனாண்டா தளத்துல நின்ற இன்னார் வந்து இன்றைக்கு இன்ன கருத்து கிடைச்சவர்.
Thank you. Bye.
இன்றைக்கு நான் நாளைக்கு வேறொரு எக்ஸ் என்ற தளத்துல போனால் இல்லாட்டி வை என்ற தளத்துக்கு போனால் என்னுடைய அங்கீகாரம் எப்படி என்றால் அர்ச்சுனாண்டா அண்ணா வந்து கதைச்சவர். இப்ப நாளைக்கு சுரேஷ் அண்ணன் இன்னொரு தளத்துக்கு போனார் என்றால் ஓ சுரேஷ் அங்க அர்ச்சுனா இந்த தளம் நடத்துறவர் அவர் வந்து கதைச்சவர். அப்ப எங்களுக்கு ஒரு பெரிய பொறுப்பு இருக்குது. நாங்கள் தேவையற்ற இடங்கள்ல போய் தேவையில்லாமல் யாரையாவது நியாயப்படுத்தணும் நிரூபிக்கணும்னு சொல்லி எந்த ஒரு விஷயத்துக்கும் இந்த தளத்துல பயணிக்கிறாரும் போயிடாதீங்கோ. இது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். என்ன பிரச்சனை என்றாலும் யாரையாவது இங்க கூப்பிடுங்கோ, இங்க வச்சு கதைப்போம். அவை இந்த இடங்கள்ல போய் ஏற வேணும், கதைக்க வேணும், அவைக்கு ஒரு அங்கீகாரத்தை கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னு சொன்னால் உங்களுடைய அங்கீகாரங்கள் இல்லாம போயிடும். இந்த ஒரு விஷயத்துல அவதானமா இருங்கோ.
அவ உண்மைதான் அண்ணா.
நீங்க
இப்ப உதாரணமா
நாங்க அன்னைக்கு ஐயா இல்ல ரவுராமண்ணே கதைக்க வேணுங்க, ரவுராமண்ணே.
கீழ. காய்க்கிறாங்க.
ஜேடிஎல் சும்மா எக்ஸாம்பிள் உதாரணம் ஜேடிஎல் அண்ணன் சொன்னா ஜேடிஎல் அண்ணன் எங்களோட சுரேஷ் நிர்வாகத்துக்கு ஒரு குறிப்பிட்ட ஒரு அங்கத்துவத்துல இருக்கிறார். அப்ப ஜேடிஎல் அண்ணாவை இன்னொரு இடத்துல கதைச்சார் என்றால் அது எப்படி பார்க்கப்படும் சொன்னா சுரேஷ் தளம் போய் கதைச்ச மாதிரி தான் பார்க்கப்படும்.
ஆமா ஆமா.
அதை மட்டும் ஞாபகத்துல வச்சிருந்தீங்களா சரிப்பா. இதுல அதுக்காக இதுல நிக்கிற 150 பேரையும் நான் அங்கே போகணும்னு சொல்லல. இந்த இடத்துக்குரிய தனித்துவத்தோடு இருக்கிறவ அந்த விஷயத்தை மட்டும் கொஞ்சம் அவதானமா பார்த்துக் கொள்ளுங்கன்றது என்னுடைய தாழ்மையான விண்ணப்பம்.
இல்ல மற்றது அவை போகட்டும், ஆனா ஏறி காய்க்கிறாங்க, ஏறி போட்டு காய்க்கிறாங்க.
தொடர்ந்து கதைங்க. ஆமா ஆமா.
இங்க எங்கேயாவது போய் பாருங்க, ரோட்ல ஏறி இருந்து காய்க்கிறாங்க.
உறவுகளுக்கு அன்பு வணக்கம் எல்லாருக்குமே.
அதை நீங்க இதை எங்கட எங்களுக்கான உரிமையானது அல்ல, நாங்கள் எல்லாம் சேர்ந்து ஒன்றா நடத்துற தளம்ன்றதை நீங்க மனதில் வச்சுக்கொள்ளுங்க. இதுக்கு இதுல வந்து எவரும் பெரியவரும் இல்லை, ஒன்றும் இல்லை. இது 100% டாக்டர் அன்புக்காக செய்யற ஒரு கோயில், அவ்வளவுதான்.
ஆமா ஆமா ஆமா.
இது டாக்டர் அப்படி செய்யுங்களேன், அன்பு கோயில். இது வந்து இதுல இருக்கிறார்கள் என்னோடத்துல போய்க இதான் இந்த ஆக்களை முன்னுதாரணமா அதுல காட்டி நாங்கள் செயல்படுறதை எனக்கும் அதுல உடன்பாடுகள் இல்லை. அதை நீங்கள் என்னென்னு சொல்லுங்க. நான் என்ன அப்படி இப்படின்னு சொல்லல, பொதுவா சொல்றோம். ஓகே, எனிவே
அப்படித்தான் நாளை சொல்றேன் பொதுவா. ஆமா ஆமா ஆமா.
பொதுவா சொல்றோம். நாங்க ஒரு தடவை நாங்கள் துன்பப்படுத்தணுமோ கோவப்படுத்தணுமோ இதன்ற என்ன நோக்கம் இல்லை. நாங்கள் இங்க வந்தா நல்லா சிரிக்கணும். நேற்று எல்லாம் கலவேறதுக்குள்ள எங்களுக்கு கொமெண்ட் போட்டிருக்கிறோம், வேறு ஆட்களுக்கும் போட்டிருக்கிறோம். என்னன்னு சொன்னா நேற்று முழுக்க தங்களுக்கு சிரிச்சு வயிறு நோவுது, சந்தோஷமா இருந்தது, சந்தோஷமா நித்திர கொண்டிருக்கிறோம்ன்ற அளவுக்கு எல்லாரும் நடக்கணும். அதுதான் எங்களுக்கு தேவை.
கட்டாயம்.
சுரேஷ் ரகு அண்ணா, நிலாந்தன் வந்திருக்கிறார்.
ஆமா ஆமா, கதைக்கு வரணும். மாத்தி மாத்தி. ஆமா ஆமா.
கேஜி நிலாந்தனுக்கு கொடுப்போம்.
ஓ, உறவுகளுக்கு அன்பு வணக்கம்.
மாத்தி வரணும்.
எனக்கும் இந்த சந்தர்ப்பத்தை தந்ததுக்கு நன்றி சொல்றேன். சுரேஷ் அண்ணா, ரகுராம் அண்ணா, இதுல நிக்கிற தேவதாஸ் அண்ணா நல்ல கருத்துக்களை சொல்லுங்க.
வணக்கம்.
மற்றும் வந்து முதலாவது இந்த பண பிரச்சனையை பற்றி அதுல நானும் ஒரு சில கருத்துக்களை முன்வைக்கலாம்னு நினைக்கிறேன். வைத்தியர் எங்கட பாராளுமன்ற கௌரவ அர்ஜுனா அண்ணா யாரையுமே முதலாவது வந்து இந்த தேர்தலுக்கு முன்னுக்கு முற்பட்ட காலப்பகுதிகளை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா அவரை சாவகச்சேரி பிரச்சனையிலேயே அவர் எழுச்சி மிகவும் சிறப்பான ஒரு எழுச்சி. அந்த எழுச்சியும் அதுக்கு பிறகு நாங்கள் துன்பப்படுற தமிழ் மக்கள் நாங்கள் துன்பப்படுற வேதனைகளையும் பார்த்து உரிமையாகவும் கதைக்கக்கூடிய ஒருத்தர் என்றதை நினைவில் மனதில் கொண்டுதான் அவரை இன்றைக்கு பாராளுமன்றத்துக்கு அனுப்பி வச்சிருக்கிறாங்க. அதுதான் உண்மை. அதுக்கு அடுத்த கட்டமா இதுல வந்து பணப்பரிமாற்றம், பணம் பிரச்சனைகள் பற்றி சம்பந்தமா கதைக்கிறது வந்து மிக மிக தவறானது. அதை நான் இந்த தனிப்பட்ட கருத்தை பொறுத்தளவுல நான் வன்மையாக கண்டிக்கிறேன். அவரை எங்களுக்கு வந்து உரிமையா வந்து உரிமை குரலா எங்களுக்கு வந்து பதிவு செய்யணும் என்று சொல்லித்தான் இன்றைக்கு நாங்கள் அவரை பாராளுமன்றத்துக்கு கொண்டு வந்ததை ஒழிய, நீ பாராளுமன்ற எம்பியா வந்த பிறகு நீ எனக்கு இந்த கணக்குக்கு கணக்கு சொல்ல வேணும், இந்த காசுக்கு கணக்கு சொல்லணும்னு சொல்லி யாருமே பணம் அனுப்பி வைக்கவும் இல்லை. அப்படி அனுப்பி வைத்தவர் யாருமே இதுவரைக்கும் அவர்கிட்ட என்ன செய்தா என்ன கணக்குன்னு சொல்லி கேட்கவும் இல்லை. இதுல ஒன்றை தெளிவா விளங்கி கொள்ளுங்க. இதுல வந்து தங்கட நிகழ்ச்சி நிரலுக்கு கீழே சில பேர் நிகழ்ச்சி நிரல்களுக்கு கீழே தான் அவர் நடக்கணும் என்ற ஒரு காரணத்துக்காகத்தான் சில பேர் அந்த கருத்துக்களை முன்வச்சு கொண்டு அவதூறு பரப்பி கொண்டும் திட்டமிட்டபடி தாக்குதல் நடத்தி கொண்டும் இருக்கிறாங்க. அதையும் நான் இதில் இந்த தளத்தின் ஊடாக மிக மிக வன்மையாக கண்டிக்கிறேன். நாங்க ஒருத்தரை வந்து முழுமையா நாங்க ஆதரிச்சு இன்றைக்கு எங்களுக்கு ஒருத்தர் குரல் கொடுக்கிறார் என்று சொல்லி சொன்னா நாங்க எப்போதுமே அவர குரல் பக்கம் தான் நிக்கணும்.
அதை விடுத்து போட்டு நான் அவரை பழிவாங்கவோ அல்லது அவரை விமர்சிக்கிறதோ அதை நான் செய்யவே கூடாது. அதிலிருந்து நான் விலத்திக் கொள்றேன். இதுதான் உண்மையான செய்தி. நான் சொல்ல வேண்டிய உண்மையான செய்தி இதுதான். ஆகவே இதிலிருந்து வடிவா தெளிவா விளங்கிக் கொள்ளுங்க. எங்களுக்கு இப்பத்தைய அரசியல் வரலாற்றில் எங்களுக்கு அர்ஜுனாவை விட கதைக்கிறதுக்குரிய அரசியல்வாதிகள் யாருமே இல்லை. இன்னொரு விஷயம், இன்னொன்று நான் இன்றைய நடந்த அந்த டிசிசி மீட்டிங் சம்பந்தமா ஒரு கருத்தையும் இதுல பகிர்வு செய்கிறேன். தம்பிராசா என்பவர் அவர்தான் முதல் இந்த குழப்பவாதி என்று சொல்லி இப்ப அவர் பெயர் எடுத்துக்கொண்டு குழப்பத்தில் வந்து கொண்டிருக்கிறார். குழப்பவாதி, அவருக்கு பேர் வந்து குழப்பவாதி. அவர் எந்த ஒரு இடத்துலையுமே அழைக்கப்படாத இடத்துல வந்து கொண்டு தான் ஒரு அழைக்கப்பட்ட விருந்தினர் மாதிரி செயல்படுறதை வந்து உண்மையாகவே இந்த தளத்தினூடாக கண்டித்துக் கொள்றேன். அவர் இப்படித்தான் நடந்து முடிந்த ஒரு வனஜா என்று சொல்லி ஒரு படுகொலை சம்பந்தமா மன்னார்ல நடந்த ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கும் இவர் எங்க இருந்து இவருக்கு யாரு சொன்னு சொல்லாம வந்து போன்ல ரெக்கார்ட் எடுத்துக்கொண்டு தான் ஒரு பெரிய ஒரு அதிகாரியும் இந்த மாதிரியும் அதுல காட்டிக்கொண்டு மக்கள் மத்தியில விமர்சனத்துக்கு உள்ளாகி அந்த இடத்துல இருந்து விலகி சென்றதை நீங்கள் எல்லாரும் செய்திகள்ல பார்த்திருப்பீங்க. அதே மாதிரி கடந்த முறையில எங்கட கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா ராமநாதன் தூங்கி கொண்டிருந்த நேரமும் அவர் ஏதோ தற்கொலை செய்துட்டார் என்று சொல்லிக்கொண்டு வீடியோவை லைவ்ல போட்டுக்கொண்டு ஓடி தான் பெரிய இந்த இடத்துக்கு ஏதோ தான் தான் பொதுவான நலன்கள் பேசுறேன்னு சொல்லி காட்டிக்கொள்றதுக்கும் அவர் வந்ததை நீங்க பார்த்திருப்பீங்க.
You know, this is a post box. Post box, no. Down there, down there.
அதனால இவர்களை மக்கள் மிகவும் தெளிவாக விளங்கி கொண்டிருக்கிறாங்க.
Yeah, this way, yeah.
ஆகவே இவர்களை பற்றி எங்களுக்கு அலட்டிக்கொள்ள தேவையில்லை. இவருக்கான தகுந்த கதைகளை வந்து அவர் எங்களோட வைத்தியர் வந்து கதைச்சிருக்கிறார், பாராளுமன்ற உறுப்பினர் கதைச்சிருக்கிறார். அதனால நான் சந்தோஷம் கொள்றேன். இருந்தாலும் அவருக்கு இதுல ஒரு தளத்துல வன்மையா கண்டிக்கிறேன். அவருடைய பர்சனல் கதைகளையோ அவர்களுடைய தனிப்பட்ட சொந்தமான கருத்துக்களையோ அவர்கள் அவர்கள் பாதுகாத்து நடந்து கொள்ள வேணும். இதுல வந்து பொதுவான இடங்கள்ல வந்து கருத்துக்களை தெரிவிக்கிற கருத்துகள் தெரிவிக்கிறதுக்கு அவருக்கு எந்த உரிமையும் இல்லை. இதுதான் என்ற நிலைப்பாடான கருத்தனா. தொடர்ந்து கதைங்கன்னா சந்தர்ப்பத்தை தந்த சுரேஷ் அண்ணா நன்றி நான் சொல்லிக் கொள்றேன்னா. எல்லாருக்கும் நன்றி.
நன்றி.
தளத்துல இருக்கிறாங்க.
நான் உங்களை காண இல்லையண்டப்ப நான் அந்த பச்சை வேற இதைத்தான் தேடுறேன்.
Oh, okay.
நீங்க ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொன்றில வாரியல் நான் கண்டுபிடிக்கலாம் கிடக்கு. ஐ போல்ட்டா இட்டண்டுடாக்கு நான் கண்டுபிடிக்க இல்லை. நான் எங்கடா இவரை என்ன காண இல்லைன்னு யோசிச்சேன். ஏன்னா முக்கியமான சொல்லுங்க.
அதான் யாரோ கீழே போட்டிருக்கா தம்பிராசாவை இன்வைட் பண்ண அழைச்சிருந்தா விட அர்ச்சனா மதிப்புக்குரிய அர்ச்சனா அவர்கள் கேட்க ஒருத்தருமே சொல்லல. ஏன் அழைச்சது, யார் அழைச்சது, என்னத்துக்கு அழைச்சது ஒருத்தருக்குமே தெரியாது.
ஓ, இதுக்கு ஒரு கருத்தொண்ட நானும் பதிவு செய்து கொள்றேன் அண்ணா.
எப்படி வந்தவர்னு தெரியும்.
இதுல கதைச்சு கொண்டிருக்கும் போது நானும் சில விஷயங்களை கதைச்சு கொண்டிருக்கும் போது உணர்ச்சி வசப்படுறதால சில வார்த்தைகள் எனக்கு திக்கி கொண்டு வருது. அதனால நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்றேன் உங்கள்கிட்ட.
சாரி.
சரி,
ஆமா.
ஸோ அதனால நான் இந்த கதைக்கிறது வந்து வேகமாகவும் எனக்கு அந்த மைண்ட்ல உணர்ச்சி வசமாக இருக்குது. எனக்கு என்ன பேசுறேன்னு தெரியாம சில
ம் ம் ம்
No.
வசனங்கள் இதாகி கொண்டிருக்குது.
இல்ல அப்பதான்
சொல்ற சரி, அவர் சொல்ற சரி.
அதனால
இல்ல, அந்த ஆரம்ப காலத்துல அந்த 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 அறைக்குள்ள போறதுக்கு போலீஸ்காரன்ட்ட போய் சொல்றாரு தம்பிராசா மே අතුලේ මේක මරල දන්නේ ඕකේ දුරේ ගඩන්න அண்டா அதெல்லாம் ஒரு பேர்சன் தானே என்ன?
எனக்கு ஒரு நிமிஷம் ஒரு சந்தர்ப்பம் தாங்கோ.
அவர் பேசாம எல்லாத்தையும் நிப்பாட்டி போட்டு ஒரு களைப்பிலான ஆள் படுத்திருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும்.
இல்ல,
அப்போ நீ போய் காருக்குள்ள பார்க்கிற, காருக்குள்ள சாமான் எல்லாம் இருக்கு. அந்த ஆரம்ப காலத்திலிருந்தே தம்பிராசா ஒரு தேவையில்லாத கட்டத்தெல்லாம் கொண்டு வந்தது. இதை வச்சு வேற உடைப்பம் போட்டு
இல்ல, எனக்கு
அண்ணா.
எங்கேயோ டாக்டர் பார்த்துக்கிட்டு தெரிஞ்சு கிஞ்சி ஓட்டையை பார்த்து பிடிச்சு எடுத்துட்டார் வெளியால. அப்ப தம்பிராசா ஒரு கருப்பாடுன்னு விளங்கி போச்சு. அப்போ நீ அதை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
இல்ல, நான் இதுல ஒரு
டக்காலேண்டு டக்கான்னு போலீஸ்காரன் அங்க நிக்கிறான். போலீஸ்காரன் போலீஸ்காரன் ஏ மே எந்த අතුල මේ බලන්න ඕනේ මේක අතුල මරලා දන්නේ ரெண்டு பாருங்க என்ன என்ன ஒரு கோஷத்தை போட்டு காய்ச்சிக்கிறார் தம்பிராசா அந்த நேரத்துல.
அப்படி என்ன என்ன நீங்க சிங்களத்துல ஆச்சா எங்களுக்கு விளக்கம் தெரியாது, நீங்க சொல்லுங்க.
இதுல ஓ, இதுல ஒரு விஷயம் ஒன்று தெளிவா விளங்கி கொள்ளணும் அண்ணா.
விட அங்க அவனோட சிங்களத்துல காய்ச்சது அவன் போலீஸ்காரன்.
ஓ, இதுல ஒரு விளக்கம் தெளிவா விளங்கி கொள்ளணும். இந்த அண்ணா தேவதாஸ் அண்ணா சொன்ன மாதிரி அவர் என்னன்னு சொல்லி சொன்னா டோரை உடைச்சு பாருங்க, ஒருவேளை அவர் எதுவும் செய்து கொண்டு இறந்து இருந்திருக்க கூடிய இருக்கும் அதான் அர்த்தம்.
சொல்றது சரி.
அவர் சொல்றதுல வந்து ஒருவேளை அவர் இருக்கலாம், ஒருக்கா கதவை உடைச்சாவது, ஓ, கதவை உடைச்சாவது சரி பாருங்க அப்படின்னு சொல்லி.
பரதேசி நாயம்.
அவர் உள்ள செத்துட்டாரு தெரியாது, அப்ப உடைச்சு பார்ப்போம்.
ஒருக்கா பாருங்க, உடைச்சு பாருங்கன்னு சொல்லி. இவர் அண்ணா, இவர் வந்து ஒரு கருப்பாடு, இவர் ஒரு கருப்பாடு, நாட்டு மக்கள் எல்லாம் தெளிவா இருக்கிறாங்க.
உடைச்சு பாருங்கன்னு சொல்லி
இவர் ஒரு கருப்பாடுன்னு சொல்லி இவர் வந்து இன்னொரு டோரை
மற்ற இதுல நல்ல ஒரு விஷயத்தை பதிவு செய்ய ஆசைப்படுறேன். இன்றைக்கு நான் சொன்னேன், நான் அந்த அரச ஊழியர்கள்லயே ரெண்டு பேரும் எனக்கு போன் எடுத்து கதைச்சவேன்னு சொல்லி. அப்ப அதுல ஒரு தம்பி வந்து சொன்ன விஷயம், உணர்ச்சி வசப்பட்டு அரசியல் செய்த காலம் இந்த 14 வருஷங்கள். உணர்ச்சி என்ற ஒரு விஷயத்தை வச்சு 2009க்கு பிறகு இன்றைக்கு 2024 வரைக்கும் எங்களோட அரசியல் தலைமைகள் உணர்ச்சி என்ற ஒரு விஷயத்தை வச்சு எங்களோட மக்களை வந்து எதிர்காலத்தையே கேள்விக்குறியாக்கிட்டு, இனி எங்களோட சமூகம் அறிவு ரீதியான விஷயத்தை சிந்திக்கணும் ஒழிய, அரசியலுக்கு வரணும் ஒழிய, உணர்ச்சி ரீதியான அரசியலுக்கு ஒரு காலம் மதிப்பளிக்காதீங்க. உணர்ச்சி ரீதியான அரசியல் எங்களை எங்கேயோ இடத்துல கொண்டு பிழையாக விட்டு சென்று விடும். அறிவு ரீதியான சிந்தனைக்கும் அறிவு ரீதியான மாற்றத்துக்கும் நாங்கள் அறிவு ரீதியான அரசியலுக்கு முன்னுரிமை அளிச்சோம் என்று சொன்னால் அது எங்களை சரியான இடத்துல கொண்டே சரியான பாதையில கட்டாயம் கொண்டே விடும். என்னுடைய இளைய சமூகத்தில் நான் கேட்கிற ஒரே ஒரு வேண்டுகோள், அறிவு ரீதியான சிந்தனை மாற்றத்துக்கு நீங்க மாறினால் மட்டும்தான் எங்களோட சமூக மாற்றத்தை நாங்கள் நல்ல ஒரு இடத்திலையும் நாங்கள் எதிர்பார்க்கிற ஒரு மாற்றத்தோடையும் அபிவிருத்தியோடையும் நாங்கள் கொண்டு சேர்க்க முடியும். உணர்ச்சி என்ற ஒரு விஷயத்தை நாங்கள் கொஞ்சம் அடக்கித்தான் ஆக வேணும். அதை உங்களோட தனிப்பட்ட குடும்பங்கள்ல காட்டிக்கொள்ளுங்க, உணர்வு ரீதியான எண்ணங்களை காட்டிக்கொள்ளுங்க, அப்பா அம்மாட்ட காட்டிக்கொள்ளுங்க, உங்களோட மனைவிட்ட காட்டிக்கொள்ளுங்க, உங்களோட காதலிட்ட காட்டிக்கொள்ளுங்க. ஆனால் உணர்ச்சி அரசியலுக்கு மட்டும் சிக்கப்பட்டுறாதீங்க. உணர்ச்சி அரசியலுக்கு சிக்கப்பட்டீங்களோ நீங்கள் காலம் முழுக்க வேற வேற இடங்கள்ல தான் வாழ்க்கையை செலவழிக்க வேண்டிய கட்டம் வரும், எல்லாத்தையும் இழந்து நடுரோட்ல நிற்க வேண்டிய கட்டம் வரும். அதால நான் கேட்டுக்கொள்ற விஷயம், அறிவு ரீதியான அரசியல் மாற்றத்தை நாங்கள் ஏற்போம், சிந்திப்போம். சிந்தனை தான் எங்கட மாற்றத்தின் பெரிய சொத்து. அந்த சிந்தனை மாற்றம் இன்றைக்கு வடக்கில பெரிய ஒரு மாற்றமாக இலங்கையிலையும் உருவாக வேணும் என்றதான் என்னுடைய விருப்பம். சந்திப்போம். நன்றி.
ஓகே, மற்ற நான் இதில் சொல்ல ஒரு பதிவு செய்யக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், இப்போ நாங்கள் எல்லாம் சொல்கிறோம் வந்து என்ன டிசிசி மீட்டிங் என்று சொல்லி சொல்கிறோம். ஆனால் அப்படி நாங்கள் காலத்தில் வந்து இப்படி நடுக இந்த சொல்ல வந்து பாவிக்க கூடாது. உதாரணத்துக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், எங்கட சுனாமி அதாவது அடித்த மூட்டத்தில் எங்கட தராக்கி சிவராமன் எங்கட பழைய எங்கட இறந்த அவர் வந்து உடனடியாக அதுக்கான ஒரு தமிழ் கருத்து ஒன்று வேணுமென்றக்காண்டி ஆழி பேரலை என்று வச்சார். காரணம் என்னன்னு சொன்னால், அந்த பேர்களை வந்து நாங்கள் ஆங்கில பேர்களை வந்து முன்னுக்கு நாங்கள் கொண்டு வரக்கூடாது, கொண்டு வந்து மக்களுக்குள்ள வந்து அதையே கொண்டு வரக்கூடாது. அப்போ எங்கட தமிழ் பேர்களை வடிவமைச்சு வடிவாக கொடுக்கணும்னு சொல்லி, அப்போ நாங்கள் தமிழுக்காண்டி தான் எங்கட போராளிகளும் எங்கட ஐயா எங்கட எல்லாரும் வந்து பாடுபட்டதும் தமிழுக்காகத்தான். இப்போ முந்தியெல்லாம் வந்து ஜிஏ ஏஜி என்று சொல்லி சொல்லி கொண்டிருந்த காலம் போய் இப்போ வந்து மாவட்ட செயலாளர் பிரதேச செயலாளர் என்று சொல்லி வந்துட்டுது. அப்போ அதெல்லாம் மருவி வந்துட்டுது. அப்படி இருக்கேக்க நாங்கள் இப்போ இது புதுசாக இது இப்போ தான் மக்களுக்கு வருது. இந்த சொல்லு வந்து எல்லாருக்கும் இப்போ ஒரு கிழமைக்கு முதல்ல இந்த சொல்லு வந்திருக்கு டிசிசி மீட்டிங்னு சொல்லி. அதை நீங்கள் அப்படியே டிசிசி மீட்டிங் டிசிசி மீட்டிங்னு சொன்னால் ஒரு கொஞ்ச நாளையால இதே பொருள்பட்டு மீண்டும் இதை அழிக்கிறதுக்கு, இந்த ஆங்கில இதை அழிக்கிறதுக்கு இன்னும் பல ஆண்டுகள் எடுக்க வேண்டி வரும். அப்போ இதை நீங்கள் நாங்கள் தமிழ் சிந்தனை உள்ள ஆட்கள் நாங்கள் தொடக்கத்திலே அது வந்து மாவட்ட அபிவிருத்தி குழு, மாவட்ட அபிவிருத்தி குழுன்றதை நாங்கள் செய்து கொண்டு வந்தோடனே இதுக்குள்ளே இருக்கிற சில எல்லாருக்கும் ஆங்கிலமும் தெரியாதான். அப்போ இதுக்குள்ளே இருக்கிற அந்த தமிழை வந்து சராசரி பாமர ஆட்கள் எல்லாம் விளங்கி கொள்வீங்க. மாவட்ட அபிவிருத்தி ஓகே தெரியும் தானே, மாவட்டத்துக்கான அபிவிருத்திக்கான ஒரு குழுன்றதை விளங்கி கொள்வினோம். ஆனால் டிசிசி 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 என்று சொல்லிக்க அது எல்லாருக்கும் போய் அது சேராது. மற்றது அந்த தமிழை வந்து நாங்கள் முடிஞ்ச வரைக்கும் வளர்ப்போம். எங்கட தமிழுக்காண்டி நாங்கள் தமிழர், தமிழை வளர்க்கணும். எந்த அதைத்தான் நான் சொல்லுவேன். நான் இங்கே யார் வந்தாலும் நான் வணக்கம் தான் நாங்கள் தமிழாக்களை கண்டா சொல்லுவேன் ஒழிய இந்த மார்னிங் ஈவினிங் ஈவினிங் எல்லாம் இருக்காது. எங்களுக்கு எவ்வளோ ஆங்கிலம் தெரியலாம் இருக்கலாம் ஒழிய, ஆனால் எங்கட மொழியை நாங்கள் காப்பாற்றணும். அப்போ தயவு செய்து எல்லாருமே நீங்கள் வந்து மாவட்ட அபிவிருத்தி குழு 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 ஒன்று வந்துட்டீங்கன்னு சொன்னால் ஒரு 6 2 மாதத்துக்கு நாங்கள் ஒரு தமிழோட பெரிய ஒரு விஷயத்தை நிறுவி விட்டுருவோம். அப்போ இப்போவே டிசிசி டிசிசின்னு பாருங்க, அந்த ஒரு கிழமைக்குள்ளே வந்துட்டு டிசிசி டிசிசி எல்லாரும் நோ. தயவு செய்து நாங்கள் தமிழை வளர்ப்போம். எங்கட இது வந்து எங்கட அர்ஜுனாவும் வந்து ஒரு தமிழுக்காண்டி போராடி, நாங்களும் தமிழுக்காண்டி போராடி எல்லாம் ஒன்று சேர்ந்து நடப்போம். முடிஞ்ச வரைக்கும் இந்த பேரை பயன்படுத்துவோம். இதை.